Hello world, ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோமா?
Hello world. Yes.
Yay.
Trip ஒன்று பக்கத்து ப்ராவின்ஸுக்கு போயிட்டு வர போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு one day trip.
ம்.
One day trip. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் வந்து ஒரு ரியல்டர், ஒரு sales person plus home stager redesigner. So இந்த என்னோட ஜாப் ரிலேட்டடாக தான் இன்றைக்கி போயிட்டு வர போகிறோம். அதை முடிச்சுட்டு எங்களுக்கு நிறைய டைம் இருக்க போகுது. அதனால நாங்கள் அங்கே பார்க்கலாம், ஏதாவது சுற்றி சுழந்து ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணி வேறு விஷயங்கள் இருந்தாலுமே நாங்கள் போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கோம்.
எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ம்.
நீங்களும் வாங்க எங்களோட போய் பார்த்துட்டு வருவோம்.
எஸ். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து Abbotsford பிசிலேருந்து Calgary Alberta போயிட்டு வர போகிறோம்.
Yay.
இப்போ ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு ஏர்லி மார்னிங் தான் எங்களுக்கு ஃப்ளைட். ஸோ நிறைய டைம் இருக்குது. இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிட்டு.
ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த
யா,
ம்
ஏர்போர்ட்ல. அண்ட் வேற ஏர்போர்ட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த அவ்வளோ ஒரு
குட்டி,
குட்டி ஒரே
குட்டி.
பயங்கர குட்டி.
ஒரு ஃப்ளோர் தான்.
ம். ஸோ உள்ளே போயிட்டு நாங்கள் கொஞ்சம் ஜாலி பண்ணோம். Subscribe பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் இந்த ஃபுல் எங்களோட அட்வென்ச்சர் நீங்கள் பார்க்கலாம். So don't forget to do that.
ஏன்னா நாங்கள் புது இடமுமே போய் பார்க்க போகிறோமா, அதனால நீங்களும் Subscribe பண்ணினீங்கன்னா எங்களோட சேர்ந்து ஜாலியாக பார்க்கலாம்.
ம்.
Subscribe பண்ணுங்க.
ஸோ வாங்க போகலாம்.
வாங்க.
பயங்கர கூட்டம். எல்லாரும் அவசர அவசரமாக இப்போ கிளம்புறதுக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு காலையில், ஐ மீன் காலையில் இல்லை, ஓவர் நைட் ஒரு ஏர்லி மார்னிங் தான் ஃப்ளைட்.
ஓ
ஸோ நாங்கள் கொஞ்சம் நல்லா ஜாலியாக ஹாயாக
ரிலாக்ஸா
சும்மா வந்து வேடிக்கை பார்க்க போகிறோம்.
இப்போ சாப்பிடணும். ஏன்னா இந்த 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 கார் ரைடில் எனக்கு அவ்வளோ பசிக்குது.
பசி,
அதனால் எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸை உங்களுக்கும் காட்டி.
இந்த ஏர்போர்ட்ல ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இருக்கு. ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்.
ஓ எஸ், ஒரே ஒரு restaurant. Wow, that makes me so happy.
சும்மா நடந்து.
I like this airport.
Yeah. This is my second or third favorite airport, I guess.
It's kind of quiet. அதாவது வந்த உடனே ஒரு பசி.
வந்த உடனே டைம் இருக்கு.
So I will show you my snacks.
பயங்கர பசி.
ம்.
எல்லாருக்கும்
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்படி ஒரு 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 நைட் டைமில் இல்லைன்னா ஒரு ஏர்லி மார்னிங்கில் ஃப்ளைட் டைம் இருந்துச்சுன்னா வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு கொஞ்சம் காரமாக எடுத்துகிட்டு வருவோம்.
சாண்ட்விச்
ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் இந்த ஒரு ஒரு மாதிரியாக
இருக்கும் வந்துட்டு. ஸோ இங்கே பேக் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் இருக்கு. சிப்ஸ்,
உண்மை.
அதெல்லாம் உடைஞ்சிச்சா சிப்ஸ் எல்லாம்
சாக்லேட், கொஞ்சம் சுண்டல், அதெல்லாம் தூளாயிடுச்சு.
No, it looks good.
சுருக்கு பயமாவில் இருந்து எடுத்துட்டு வரேன். பிரெட்டுக்கு தொட்டு சாப்பிடுதான் கொண்ட கடலை அது.
ம் ம்
அதுக்கப்புறம் என்னது சிப்ஸ் வாங்கிட்டு வந்தோம், குக்கீஸ், சாக்லேட்.
சொக்கா, ம்
அதுக்கப்புறம் பிரெட்டுக்கு மாஜரின் சுகர் போட்டுட்டு வாழைப்பழம் சைடில் கடிச்சு கடிச்சு தண்ணி.
சுகர்.
நீங்கள் காஃபி இருந்தால் வாங்கி
அதாவது ஒரு இன்டோர் பிக்னிக் செய்கிறதுக்கு வீட்டில இருந்து கிளம்பி வந்தோம்.
போட்டு.
ம் ம்
I need chips. Oh, நீங்களும் சரி.
இந்த குட்டி கியாஸ்க்ஸ் அண்ட் கவுண்டர்ஸ் இருக்குது. எங்களோட போர்டிங் பாஸ், லக்கேஜ் ஏதாவது இருந்தால் இது பண்ணுறதுக்கு, செக்இன் பண்ணுறதுக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதான் அந்த மெயின் விஷயம். ஹாய். ஸோ இங்கே வந்து ஒரு தண்ணி கிளாக் ஒன்று வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஸர் ஃப்ரான்ஸில் இருந்து செஞ்சு வாட்டர் கிளாக் டூ தௌசண்டில் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே இங்கே மூவ் ஆகி வந்துருச்சு இந்த ஏர்போர்ட்டுக்கு. ஸோ தண்ணி இந்த மெக்கானிக்ஸ் வழியாக ஒர்க் பண்ணி ஒரு விதமாக கரெக்டாக டைம் சொல்லிட்டு தான் இருக்குது.
Correct time eleven forty eleven forty.
Correct time. So watch எங்கே இருக்குமா? Eleven forty.
என்ன மனுஷர்கள் என்ன
ஆ லெவன் வரைக்கும் ஃபில் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஃபார்ட்டி.
உங்கள இதெல்லாம் ஹவர்ஸ், அது வந்து மினிட்ஸ்.
ம்
இந்த ஜுட்டோபியால அந்த இது இருக்கும்.
சூப்பர்ல.
அந்த இந்த இந்த சீரம் செய்கிற அந்த இது.
Oh yeah. Yeah, I knew I I saw this
ah
அந்த அவன் Vikram, that's what Vijay Sethupathi.
before. Oh yeah. இந்த குட்டி குட்டி இந்த ஜெம்ஸ் மாதிரி வச்சு நல்லா இருக்குல்ல. சூப்பர்.
இவ்வளவு டைம் எடுத்து செஞ்சிருக்காருல்ல.
ம்
ம் நாங்கள் அதை வந்து இப்படி சிம்பிளாக
பார்த்துட்டு போகிறோம்.
ஸோ இங்கே வேறு வேறு ஏர்போர்ட்டில் நிறைய ஸ்டோர்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஏர்போர்ட்டில் இது ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் தான்.
இங்கே ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
ஏன்னா இது குட்டி ஏர்போர்ட்.
ம்
ஏன்னா இது ஒரு குட்டி
ஏ இந்த அங்கே அங்கேருந்து நடந்து வந்தோம், அதோட முடியுது ஏர்போர்ட்.
எஸ்,
அதோட முடிஞ்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோ.
இங்க இருந்து செக் இன் பண்ணோம்னா அந்த சைடோட முடிஞ்சு.
ம் ஸோ இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. What is it called? Ravens?
Ravens Grill and Bar.
Yeah.
Bar and Grill.
ம் ஸோ அது ஒன்று இருக்குது. நிறைய சாப்பாடு எல்லாமே வச்சுருக்காங்க.
அண்டங்காக்கா அண்டங்காக்கா ரெஸ்டாரண்ட்.
ஆ நிறைய சாப்பாடு வச்சுருக்காங்க.
Yeah.
அதே மாதிரி லேட் நைட் மஞ்சீஸ்னு ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ ஓவர் நைட் நாங்கள் நிற்கிறோன்னா காஃபி, ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அதை பார்ப்போம்.
காஃபி எடுக்கணும், ஏன்னா எனக்கு அவ்வளோ தலைவலி.
<laughs> ம்
சாப்பிட்டாச்சு, எடுத்துட்டு வந்த சாப்பாடெல்லாம் பாதி முடிஞ்சு.
இருக்கிற எல்லாத்தையும் வந்த உடனே சாப்பிட்டாச்சு.
I know.
இப்போ எனக்கு காஃபி வேணும்.
ம் அப்புறம் இதான் எங்களோட ஃப்ளைட். ஸோ நிறைய டைம் இருக்குது. இதான் இந்த செக்யூரிட்டி சைடு. ஆனால் எங்களுக்கு என்ன டைம் இருக்குது. இந்த ஏரியாவில் இப்போ நீங்கள் அபட்ஸ்ஃபோர்டில் ஃபர்ஸ்ட் டைமாக லேண்ட் பண்ணுறீங்கன்னா, இல்லை இதான் உங்கள் டெஸ்டினேஷன்னா, இங்கே நிறைய பேம்ஃப்ளெட்ஸ், ப்ரோஷூர்ஸ், புக்லெட்ஸ்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற லோக்கல் ஏரியாவில் என்னெல்லாம் இருக்குது, சாப்பாடு, அட்ராக்ஷன்ஸ், அந்த மாதிரி விஷயம் எல்லாமே. அது வந்து பேக்கேஜ் அவ்வளோதான். மொத்த ஏர்போர்ட்டுமே அவ்வளோதான். தூரத்தில் ஒரே ஒரு ஆன்ட்டி படுத்திருக்கு, அங்கிள் படுத்திருக்கு.
ஆண்டி எனக்கு இந்த சைடா திரும்பி கொடுத்ததில்லை, ஆண்டி மாதிரி தெரியுது.
ஸோ எவ்வளோ எம்டி. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் நாங்கள் செக்யூரிட்டியை பாஸ் பண்ணிடலாம். And then we'll see you on the other side. எல்லாருமே இப்போ தான் அரைவ் பண்ணியிருக்காங்க. பயங்கர க்ரௌட் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரமாக நாங்களும் இன்னும் ஒரு ஃபேமிலி மட்டும்தான் இருந்தோம். இப்போ நிறைய கூட்டம் வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் இங்கே வந்து ஆக்சுவலி ரெண்டே ரெண்டு ஃப்ளைட் சர்வீசஸ் மட்டும்தான் இருக்குது, WestJet and Flair Airlines.
Yeah.
So and mid நைட்டில் வந்து எதுவுமே இல்லை. ஸோ இவங்க கிளம்பினதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் குவைட் ஆகிடும்.
Rental cars இங்கே நீங்கள் அரைவ் பண்ணுறீங்க, ரெண்டல் கார் வேணும்னா இது ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா One thirty.
One thirty.
என்ன டைம் இருக்கு? Are you sleepy?
No, stretching.
நித்திரை இல்லை, நான் பயங்கர தலைவலி.
வலி.
இப்படி
ஆனால் இந்த டைம் எங்களோட நித்திர டைம் இல்லை.
ஏன்னா இப்போ சம்மர் டைமில் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் படுக்கிறது அந்த மாதிரி இல்லை.
ம் ஆ
ஆக்சுவலி ஒரு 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 லைஃப் ஹேக்.
ம்
உங்களுக்கு நித்திரை வருது, like you have to sleep.
ம்
ம்
ஆனால் நீங்கள் படுக்கக்கூடாதுன்னா சாப்பிடணும்.
உண்மையாவா? சாப்பாடு இல்லைன்னா ஆ இருக்கு.
சாப்பிடு. ம்
இருக்கு. அதனால சாப்பிடும். அபட்ஸ்ஃபோர்ட் ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் வர்றீங்கன்னா டைமிங் உங்களோட ஃப்ளைட் எல்லாமே செக் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஒன்லி ஃபியூ ஹவர்ஸுக்கு தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் இருக்கும். அந்த ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இங்கே இருக்குது. ஸோ நீங்களாக நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா.
எடுத்து சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வாங்க, அதான் உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது.
ம் Yeah. And what?
ஓ நீ போட்டு நசிக்கிட்டீங்களே.
Okay, okay.
If you want one of my bars, give me one of your cakes and then you can take it.
Then have this one. Then have this one. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி த்ரீக்கு தான் அவங்க கேட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் சும்மா அதில் உட்காந்துருந்து வீடியோஸ் பார்க்குறோம், யூடியூப் பார்க்குறோம், படுக்கிறோம், சாப்பிட்றோம், வேறு என்ன பண்ணுறேன். நான் இப்போ கார்பேஜ் போட்டுட்டு வந்தேன். இப்போ நான் மறுபடியும் படுக்க போகிறேன். ம்
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நைஸான ஒரு ஒரு இதுவாக படுத்துருக்கோம்.
அம்மே கோயில்ல கோயில்ல படுத்திருக்காங்க.
நல்லா ரிச்சாக கிளம்பி வந்துட்டு இப்போ சிக்கா
பின்னாடி
பிச்சை போ பிச்சை வந்து இப்போ பிச்சை.
இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. பின்னாடி நீங்கள் நல்லா க்ளோஸாக உத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அங்கிளும், அதுவும் தான், அதுக்கும் பின்னாடி ரெண்டு அங்கிள்ஸும் ஒரு ஆன்ட்டியும் இருக்காங்க.
என்னோட மூணு ரிஃப்ளெக்ஷன் இருக்கு.
ஆனால் வேலை செய்கிறவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க போல, யாரையுமே காணோம். எனிவேஸ், நான் வந்து கால் ஷூஸ்.
இது அந்த கைதி படம் மாதிரி போலீஸ் எல்லாம் போயிடுவாங்க, அதை பிடிச்சி வச்சவங்களும் ரெண்டு மூணு கைதிங்களும் இருக்கும்.
ம்
இப்போ நாங்களும்.
Oh, so Arjun Das will be here.
நான் எதால அடிப்பேன்னு தெரியாது.
லைட்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஆஃப் பண்ணுறாங்க. ஆனால் twenty four hours open the airport.
Wakey wakey.
I am the security guard.
எப்போ இருந்து எப்போ இருந்து
ம் இந்த இப்போ இருந்தது.
When I walked over to see if there were like any like other people, there was one security guy who walked by, and then and then I was like, I've never even seen him before.
ம்
Two thousand years later.
So இப்போ ஒரு வழியாக த்ரீ ஏஎம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் இப்போ போர்டிங் பாஸ் எடுத்துடலாம். நாங்கள் ஆல்ரெடி செக்இன் எல்லாமே பண்ணியாச்சு ஆன்லைனில்.
நாங்கள் ஜஸ்ட் ஒரு என்னது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பிரிண்ட் பண்ணி வைக்கிறது. செக்யூரிட்டிக்கு போயிட்டு வர போகிறோம். லிக்விட்ஸுக்கு பேக் இல்லைன்னா இதில் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் எல்லாமே ப்ரீ பேக் பண்ணிட்டோம்.
கட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ நாங்கள் போர்ட் பண்ணால் சரி. எப்போவுமே அம்மாவோட தோடுக்கும் ஏதாவது ஒன்று செக் பண்ண சொல்லுவாங்க. யோ ஆகர்ஷ் இருக்கு அந்த ரெஸ்டாரண்ட். இங்கே காஃபி ஒன்று கண்டிப்பாக குடிச்சாங்க. ஸோ வாங்க, சாக்லேட் காஃபி மாதிரி.
Here I come.
வெளியில இருந்த அதே ரெஸ்டாரண்ட்டோட ஒரு செக்யூரிட்டியை பாஸ் பண்ணோன்னு இருக்கிற ஒரு ஏரியா.
ஏன்னா இங்கேருந்து இப்போ ஏர்லி மார்னிங் லைக் த்ரீ ஓ கிளாக்கு அப்புறம் தான் இந்த இடம் இந்த இடமே ஓப்பன்.
ம்
அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க ஃப்ளைட்டுக்கு.
ஆ அதுவும் எங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் நிறைய நேரம் வெயிட்
பசிக்கும்.
அம்மா, குட்டி குட்டி பேக்
பண்ணுவாங்க. ஆ ஸோ இதில் ஒரு காக்கா அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து காஃபி எடுத்தாச்சு. ஆல்மோஸ்ட் த்ரீ டாலர்ஸ் வந்துச்சு ஒரு ஸ்மால் காஃபி. ஸோ இப்போ வந்து நாங்களே எங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு cream.
Yeah, that's so satisfying.
ம்
அப்புறம் சுகர்.
ஓ, இதைத்தான்
ம்
ஒரு ரோக்கு வந்து
ஒரு குட்டி ப்ளே ஏரியா இருக்கு.
Boarding passes and I Ds ready. Make sure you make one single line in the middle.
ம்.
Diminuer l'éclairage de la cabine. Votre
சாப்பாடு.